இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் 1-to-1 மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள www.ekascloud.com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். சன் குழுமத்தினுடைய நிர்வாக இயக்குனர் கலாநிதி மாறன் மீது என்னை ஏமாற்றி விட்டார், ஃப்ராடுத்தனம் பண்ணிட்டாரு, சீட்டிங் பண்ணிட்டாரு, சட்டவிரோத பணப்பரிமாற்றத்தை ஈடுபட்டாருன்னு சொல்லி அவருடைய தம்பியும் பாராளுமன்ற உறுப்பினருமான தயாநிதி மாறன் நோட்டீஸ் அனுப்பியிருப்பது தான் இப்பொழுது தமிழ்நாடு அரசியலை தாண்டி இந்திய அளவில் பேசப்படும் பொருளாக மாறி இருக்கிறது. நான் அப்படி செய்யலை, இது குடும்ப சண்டை, இதுக்கும் பங்கு சந்தைக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாதுன்னு சொல்லி இந்திய பங்கு சந்தைக்கு கலாநிதி மாறன் மறுப்பு கடிதம் கொடுத்திருக்காரு. இந்த பிரச்சனையுடைய ஆரம்ப புள்ளி என்ன? அண்ணனை தம்பி ஏமாத்தினாரா இல்ல தம்பியை அண்ணன் ஏமாத்தினாரா, யாரு யாரை ஏமாத்துறாங்க அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம தெளிவா பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
குத்தால அருவியிலே குளிச்சது போல் இருக்குதா, குளுகுளுன்னு இருக்குமே அப்படிங்கிற மாதிரி ஒரு குளுகுளுப்பான செய்தி தான் கலாநிதி மாறனுக்கு தயாநிதி மாறன் நோட்டீஸ் அனுப்பியிருப்பது. பொதுவா திமுகக்குள்ள இந்த குடும்ப சண்டை வர்றது ரொம்ப ரொம்ப ரேரு. ஏன்னா அவங்களுக்குள்ள ஒத்து போயிடும், எல்லா விஷயத்துலையுமே ஒத்து போயிடும். சண்டை வந்தா கூட ஏதோ ஒன்று வச்சு காம்ப்ரமைஸ் பண்ணி சரி பண்ணிடுவாங்க. கடந்த 2003 காலகட்டத்திலேயே அழகிரி வெர்சஸ் ஸ்டாலின் அப்படிங்கிற சண்டை உருவானது. அது எந்த அளவுக்கு போச்சு அப்படின்னா அடிதடி, வெட்டுக்குத்து, கொலை அந்த அளவுக்குலாம் போச்சு. தனக்கு கட்சியில செல்வாக்கு குறைந்தனோடனே அடிதடி அழகிரி அடிதடி இறங்கினாரு. அமைதியா இருந்த ஸ்டாலின் அதிகாரத்தை நோக்கி வந்தார். அதுக்கப்புறம் அதிகாரத்துக்கு வந்த பிறகு நான் முதலமைச்சர் ஆகணும், அதுக்கு உனக்கு என்ன பண்ணணும், உனக்கு சம்பாத்தியம் என்ன பண்ணணும், உனக்கு மாசம் இவ்வளவு வீட்டுக்கு வந்துடும், நீ பேசாம இருந்த அப்படின்னு சொல்லி தம்பி அண்ணன் சொல்ல, அண்ணனும் தம்பியும் இதயம் கனிந்தது, கண்கள் படித்தது, இதயம் கனிந்தது அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒன்று பண்ணி முடிச்சிட்டாங்க. ஆனா அந்த குடும்பத்துக்குள்ள அதிகார போட்டி இருந்தது. ஏன்னா ரெண்டு பேருமே வந்து முதலமைச்சராகணும், அமைச்சராகணும், உனக்கு ஒரு ரூலிங்னா எனக்கு ஒரு ரூலிங் வேணும் அப்படின்னு சொல்லி அதிகார போட்டினால அழகிரிக்கும் ஸ்டாலினுக்கும் சண்டை. இந்த குடும்பத்துல அதிகாரத்திற்கான சண்டைக்கு வழி இல்லை. ஏன்னா முரசொலி மாறனுக்கு பிறகு அரசியல் அதிகாரம் அப்படிங்கிறதுல தயாநிதி மாறன் வந்தார். சன் டிவி நெட்வொர்க்கை பார்த்துக்கிற முழு பொறுப்பையும் கலாநிதி மாறன் பகுத்தார். இந்த பிரச்சனையுடைய ஆரம்ப புள்ளியை பார்க்கணும் அப்படின்னா 1985-84 காலகட்டத்தில் சுமங்கலி கேபிள் விசன் அப்படிங்கிற ஒரு நெட்வொர்க் உருவாக்கப்படுது. அது யாரால் உருவாக்கப்படுதுன்னா முரசொலி மாறன் அவர்களால் உருவாக்கப்படுது. முரசொலி மாறன் அவர்களும் கருணாநிதியும் இணைந்து தான் அந்த நிறுவனத்தை தொடங்குறாங்க. கிட்டத்தட்ட 50 விழுக்காடு பங்குகள் முரசொலி மாறனருடைய மனைவி மல்லிகா மாறன் பேர்லையும், 50 விழுக்காடு பங்குகள் மரியாதைக்குரிய கலைஞர் கருணாநிதி அவருடைய மனைவி அம்மையார் தயாளு அவர்களுடைய பேரிலும் 50-50 பங்கு இருக்கு. 2002 காலகட்டத்தில் அது மாற்றம் செய்யப்படுது. கலாநிதி மாறன் வளர்ந்துறாரு, படிச்சுட்டு வராரு, அவரு சன் டிவி நெட்வொர்க்குள்ள வராரு. அப்பதான் சன் 1993 சன் டிவிங்கிற பேர் தொடங்கப்படுது. சன் டிவி நெட்வொர்க்காக கலாநிதி மாறன் என்ட்ரா வருது 2002 காலகட்டத்தில். இந்த 2002 காலகட்டத்தில் கலாநிதி மாறன் உள்ள வந்த பிறகு இந்த பங்குகள்ல மாற்றம் ஏற்படுது. 900 பங்குகள் வந்து மாறன் அவர்கள் பேர்லையும், அதே போல வந்து 20,000 பங்குகள் வந்து மல்லிகா மாறன் பேர்லையும் இருக்கு. அப்புறம் தயாளம்மாவுடைய பங்குகள் இருக்கு. 2003 முரசொலி மாறனுடைய மறைவுக்கு பிறகு கலாநிதி மாறன் இந்த பங்குகள்ல மாற்றம் ஏற்படுத்தினாரு. கிட்டத்தட்ட 12 லட்சம் பங்குகளை 10 ரூபாய்க்கு வாங்கி கிட்டத்தட்ட 1,20,00,000 ரூபாய்க்கு தான் பங்குகள் வாங்கியிருக்காரு. இதுல முறைகேடு நடந்திருக்கிறது என்பதுதான் தயாநிதி மாறன் அவர்களுடைய குற்றச்சாட்டு. 2005 காலகட்டத்தில் தயாளம்மாவுடைய பங்குகளை 3500 ரூபாய்க்கு ஒரு பங்குகளை வாங்கிய கலாநிதி மாறன் தன்னுடைய பங்குகளை வெறும் 10 ரூபாய்க்கு தான் வாங்கியிருக்காரு. இதுல பல கோடி, அதாவது 3500 கோடி ரூபாய் மதிப்புள்ள பங்குகளை 2003லயே 3500 கோடி ரூபாய் மதிப்புள்ள பங்குகளை வெறும் 1,20,00,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு. ஏன்னா கருணாநிதி தொழில் படிச்சவங்களாச்சு இல்ல, அப்பா கருணாநிதி படிச்சவர், அப்பாட்ட இருந்து இவர் படிச்சிருக்காரு. அதனால இவர் வந்து 3500 கோடியை 1,20,00,000 வாங்கியிருக்காருன்னு சொல்ல அப்படிங்கிறத தயாநிதி மாறன் இப்போ ரிவீல் பண்ணியிருக்காரு. 2003 எங்க இருக்கு, 2025 எங்க இருக்கு, கிட்டத்தட்ட 25 ஆண்டுகள் ஆயிடுச்சு, 20 ஆண்டுகளுக்கு மேல ஆயிடுச்சு. 20 ஆண்டுகள்ல இப்பதான் அதை வெளியிடணும்னா அதற்கு பிறகு ஒட்டுமொத்தமாகவே சன் நெட்வொர்க்கத்துல தன்னுடைய குடும்பத்தினரே வந்து அவர் அங்கம் வைக்க வச்சாரு. சன் குடும்பத்தை யார், அதாவது கருணாநிதி குடும்பமும் முரசொலி மாறன் குடும்பமும் இணைந்து ஆரம்பிச்சதை ஒரு கட்டத்துல வந்து அது ஒட்டுமொத்தமா முரசொலி மாறனுடைய குடும்பமா வருது. அதுல தந்தையார் ஆரம்பித்தது முறைப்படி ஈக்குவல் ஷேர் வந்திருக்கணும். ஆனா கலாநிதி மாறன் ஒட்டுமொத்தமான சன் குடும்பத்தையும் தன்னுடைய வாரிசுடைய சொத்துக்களாக மாத்திட்டாரு அப்படிங்கிறது தயாநிதி மாறனுடைய குற்றச்சாட்டு. இதுல பங்கு சந்தைகளை ஏமாற்றி பங்கு சந்தைகள்ல முழுமையாக தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்தி அவர் வந்து மொத்த பங்கையும் வச்சுக்கிட்டாரு அப்படிங்கிறது தயாநிதி மாறனுடைய குற்றச்சாட்டு. அதை ரொம்ப டெக்னிக்கலா கலாநிதி மாறன் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தயாநிதி மாறன் குற்றச்சாட்டுறாரு. இதுல மிக முக்கியமா பார்க்க வேண்டியது, 2003க்கு பிறகு 60 விழுக்காடு சன் குழுமத்துடைய பங்குகளை தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்த கலாநிதி மாறன் ஒரு கட்டத்தில் தன்னுடைய மனைவி காவேரி மாறன், அப்புறம் வந்து அவருடைய மகளாக கூடிய காவியா மாறன், இது எல்லாரையும் நிர்வாக குழுக்களை கொண்டு வந்து மொத்த சேரையும் கொண்டு போயிட்டாரு. தயாநிதி மாறனுக்கு எதுவுமே இல்லாத அளவுக்கு பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதான் இந்த ரெண்டு பேருக்குமான சண்டையினுடைய பின்னணி. இது இன்னைக்கு நேரத்தில் இப்போ இது ரெண்டாவது கடிதத்தை, வக்கீல் நோட்டீஸை கலாநிதி மாறனுக்கும் அவங்களுடைய மகள் காவியா மாறனுக்கும் அவருடைய மனைவி காவேரி மாறனுக்கும் அப்புறம் வந்து அவருடைய ஆடிட்டர் வழக்கறிஞர்னு சொல்லி ஒரு 7 பேருக்கு அனுப்பிச்சிருக்காரு. இது வந்து moneycontrol.com அப்படிங்கிற இணைய பக்கத்தில் நேற்று இரவு வெளிவந்தது. கடந்த ஜூன் மாதம் 10ஆம் தேதி இந்த கடிதம் இருப்பதாகவும், ஏற்கனவே முதல் கடிதம் இன்னும் 2 மாசத்துக்கு முன்னாடியே 2 வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. இந்த ரெண்டாவது வக்கீல் நோட்டீஸ்க்கு 7 நாட்களுக்குள்ள கலாநிதி மாறன் பதில் சொல்லணும்னா சட்டப்படி அவர் மீது வழக்கு போடுவேன். இதுல ஒரு வார்த்தையை தயாநிதி மாறன் பயன்படுத்தாரு, கார்ப்பரேட் ஃப்ராட் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. அதாவது ஒரு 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 420 வேலையை பார்த்திருக்காரு. இந்த பணத்தை வச்சு சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நடந்திருக்கிறது, இதுக்கு அவர் சரியான பதில் கொடுக்கற அப்படின்னா நான் அமலாக்கத்துறை வரைக்கும் போவேன் அப்படிங்கிறது தயாநிதி மாறனுடைய குற்றச்சாட்டு. ஒரு பக்கம் அமலாக்கத்துறை வந்து இங்க தவறான செய்கை செய்கிறது, அதிகார வர்க்கத்தை மிரட்டுகிறது, பிஜேபியோட கைப்பாவை இறந்து சொல்றாங்க. இன்னொரு பக்கம் தன் அண்ணனுக்கே அமலாக்கத்துறை நான் புகார் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி தயாநிதி மாறன் சொல்லிப்பது உண்மையிலே திமுக வட்டாரத்துல பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த ரெண்டு பேருக்குமான சண்டை தீர்க்க முடிந்ததா தீர்க்க முடியாதா அப்படின்னு பார்த்தா உண்மையிலே கலாநிதி மாறன் தயாநிதி மாறனை ஏமாற்றி இருப்பதற்கான 100 விழுக்காடு வாய்ப்புகள் இருப்பதாக சொல்றாங்க. ஏன் அப்படின்னா தயாநிதி மாறன் வந்து இந்த தொழில் இதுல தலையிடலை. 2004 2007 இவர் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக இருக்கும்போதுதான் சன் குழுமம் வளர்ந்தது. சன் நெட்வொர்க் வந்து இந்தியா முழுக்க அறியப்பட்ட தொலைக்காட்சியாக மாறி இருக்கு. இந்த 30 ஆண்டுகள்ல ஆரம்பிக்கப்பட்ட எல்லா தொலைக்காட்சியும் நஷ்டத்தை அடைந்த போது இந்தியாவிலே ஒரு தொலைக்காட்சி சக்சஸ்ஃபுல்லா வெற்றிகரமாக ரன் ஆகிட்டு இருக்குன்னா அது சன் டிவி நெட்வொர்க் தான். ஒரு ஆண்டுக்கு கிட்டத்தட்ட 4000 கோடி ரூபாய்க்கு மேல வருமானம் இருக்கிறது. இன்னைக்கு கலாநிதி மாறனுடைய சொத்து மதிப்பு அபிஷியலா, அதாவது வரி கட்டணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அபிஷியலா 39,000 கோடி. இந்தியாவுடைய 80வது பணக்காரனாக கலாநிதி மாறன் இருக்காரு. ஆனா தயாநிதி மாறனுடைய அபிஷியல் சொத்து மதிப்பு வெறும் 10 கோடி தான். ஒரு தேர்தலில் நிக்கிறதுக்காக அதிக சொத்துக்களை காட்டக்கூடாதுன்றதுக்காக அவர் காட்டாம இருந்திருக்கலாம். ஆனா அபிஷியலா அவர் காட்டியிருப்பது வெறும் 10 கோடி. 10 கோடி எங்க இருக்கு? 40,000 கோடி எங்க இருக்கு? சன்ரைசர்ஸ் அணி, அப்புறம் வந்து ஸ்பைஸ் செட்டு, அப்புறம் வந்து Sun network, Suryan FM, Red FM அப்படின்னு சொல்லி பல கிட்டத்தட்ட 54க்கும் மேற்பட்ட தொலைக்காட்சியினுடைய நிறுவனராக, நிர்வாக இயக்குநராக கலாநிதி மாறனும் அவருடைய மனைவியும் அவருடைய மகளும் இருக்காங்க. ஆனா தயாநிதி மாறன் என்னவா இருக்காரு அப்படிங்கிறதான் இருக்கிற கேள்வி. தயாநிதி மாறன் சொத்தை இல்லையா? கண்டிப்பா இருக்கும். தயாநிதி மாறன் வந்து முறைகேடு செய்யலையா? 100 விழுக்காடு பண்ணியிருக்காரு. 2G spectrum வழக்கு விசாரிக்கப்பட்டுச்சு, அது நிலுவையில் இருக்கிறது. அதுல 1,20,000 கோடி ஊழல். ஆனா ஏர்செல் மெகாசஸ் ஊழல் அப்படிங்கிறது 2004 இருந்து 2007 வரைக்கும் இவர் மத்திய அமைச்சராக இருக்கும்போது 700 கோடி ரூபாய் வந்து இவர் வந்து முறைகேடாக வாங்கினார் அப்படிங்கிற குற்றச்சாட்டு இப்போதும் இருக்கிறது. 2G ஸ்பெக்ட்ரத்துக்கு விசாரிக்கும் போது தயாநிதி மாறனுடைய வழக்கம் விசாரிக்கப்படும் என்று அன்றைக்கு பரவலாக பேசப்பட்டது, பல ஊடகங்கள்ல பேசப்படும் பொருளாக மாறியது. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் நிலுவை இருக்கிறது. இதெல்லாம் தாண்டி கலாநிதி மாறனுக்கும் தயாநிதி மாறன் கிட்டத்தட்ட 350க்கும் மேற்பட்ட BSNL இணைப்புகளை அரசுக்கு 400 கோடி ரூபாய் இழப்பீடை ஏற்படுத்தி 343க்கும் மேற்பட்ட எவ்வளவு 343 கனெக்ஷன், ஒரு வீட்டுக்கு 343 BSNL இணைப்புகளை இவர் வந்து பெற்றுக் கொடுத்தாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டு இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறது. அந்த வழக்கு நிலுவை இருக்கிறது. இப்படி BSNL இணைப்பை எடுத்து கொடுத்து, அன்னைக்கு பிரச்சனை வந்தபோது குருமூர்த்தி எல்லாம் கூடி பேசி வச்சு கலாநிதி மாறனையும் சன் நெட்வொர்க்கையும் காப்பாற்றி சன் நெட்வொர்க் தனி சேட்டலைட் நிறுவுற அளவுக்கான எல்லா தொழில்நுட்ப வேலைகளையும் வந்து அபிஷியலா, லீகலா, அரசியலா லாபி பண்ணி பார்த்து கொடுத்தவர் தயாநிதி மாறன். அந்த நன்றி விசுவாசம் கூட அண்ணன் கலாநிதி மாறனுக்கு இல்லையே அப்படிங்கிறதான் தயாநிதி மாறனுடைய வருத்தம். இது வந்து அவதூறானது, இப்படி சண்டையே இல்லை, இது பிரச்சனையே இல்லை அப்படின்னு சில பேர் சொன்னாங்க. ஆனா இது சண்டை இருக்கு, இது குடும்ப சண்டை, எங்களுடைய பர்சனல் சண்டை அப்படிங்கிறத கலாநிதி மாறன் சன் நெட்வொர்க்கினுடைய அதிகாரப்பூர்வ லெட்டர் பேர்ல ஒரு அறிவிப்பை கொடுத்து உறுதிப்படுத்தியிருக்காரு. அதாவது தயாநிதி மாறனுக்கும் கலாநிதி மாறனுக்கும் என்ன பிரச்சனைங்கிறதையும் அவர் தெளிவாக சொல்லிட்டாரு. இந்த பங்கு சந்தைகள் வந்து உடனடியாக கிட்டத்தட்ட 20லிருந்து 4 விழுக்காடு பங்குகள் வந்து குறைகிறது சன் நெட்வொர்க்கு இன்னைக்கு காலையிலேயே. அப்படி குறையும் போது இந்தியாவுடைய பங்குச்சந்தை கழகத்தினுடைய தலைவருக்கு கலாநிதி மாறன் வந்து ஒரு கடிதம் எழுதுறாரு. அந்த கடிதத்தை என்ன சொல்றாருன்னா, பங்குச்சந்தைக்கும் இந்த அறிக்கைக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. என்னுடைய பங்குகள் என்பது சன் டிவி என்பது தனித்த நிறுவனம், அந்த நிறுவனத்துடைய பங்குகளில் இது எந்த விதமான பிரச்சனை ஏற்படுத்தாது. இது எங்க ரெண்டு பேருக்குமான குடும்ப சண்டை, ஃபேமிலி இஷ்யூ. அதனால வந்து பங்கு சந்தைகளில் எந்த விதமான வீழ்ச்சியை ஏற்படுத்துறதுக்கோ இல்லை பங்குகளை வந்து வெளியேற்றுறதுக்கோ முயற்சிகள் ஏற்பட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிக்கையை கொடுத்திருக்காரு. அந்த அறிக்கையில் என்ன சொல்ல வரேன்னா, நாங்கள் குடும்ப சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம், இதனால என் பிரச்சனை ஒன்றும் இல்லை, அதை அவன் ஓரமாக உட்காந்து கத்திக்கிட்டு இருப்பான், நான் எப்படியே பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு அறிக்கையை கொடுத்திருக்காரு. நாம் தமிழர் கட்சியிலேருந்து 4 பேர் விலகி போயிட்டா கூட, அது வெளியேற்றப்பட்டவங்க விலகி போயிட்டா கூட பிரேக்கிங் நியூஸ் போடுகிற குணசேகரன் காலையிலேருந்து மௌன விரதம் இருக்காப்புல. இப்ப தயாநிதி மாறன் கலாநிதி மாறனுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு. இதை வச்சு சன் டிவியில் டிபேட் நடைபெறுமா? என்னுடைய உண்மைத்தன்மை என்ன, என்னுடைய பின்னணி என்ன, கலாநிதி மாறன் இன்னும் யோக்கியன், தம்பியை தெருவில் விட்ட தனையன் அப்படிங்கிற மாதிரி டைட்டில் வைப்பீங்களா? இல்லை ஏதாவது பேச போகிற எந்த மற்ற ஊடகங்களாக பேசினா புதிய தலைமுறை தவிர வேற எந்த ஊடகமும் பெருசாக இதை பேசுன மாதிரி தெரியல. ஏன்னா பேசுனா வந்து சன் குடும்பத்தை பகச்சிக்க வேண்டாம், சன் ஃபேமிலியை பகச்சிக்க வேண்டாம், பெரிய தலை குடும்பத்தை பகச்சிக்க வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக அவங்க எல்லாருமே வந்து அமாவாசைக்கு விரதம் இருந்த மாதிரி மற்ற ஊடகங்கள்லாம் விரதம் இருக்கிறது. இந்த பிரச்சனை பேச வேண்டிய பிரச்சனையா? இது குடும்ப சண்டை தானே அப்படின்னா, இது குடும்ப சண்டை மட்டும் இல்லை, ஊரை அடிச்சு உலையில போட்டா ஒரு நாள் உன் வீட்டுக்குள்ளேயும் பிரச்சனை வரும் அப்படிங்கிறத இந்த பிரச்சனை காட்டுகிறது. அதாவது அண்ணன் தம்பியும் பாசமும் நேசமா இருந்தாங்க, அவங்களுக்குள்ள இப்படி சண்டையா அப்படின்னு பார்க்கறத தாண்டி பல பேருடைய வயிற்றெரிச்சல், லட்சக்கணக்கான மக்களுடைய வயிற்றெரிச்சல், பொய் செய்தியா போட்டு வளர்ந்ததுதான் சன் டிவி. எத்தனையோ பேருடைய வாழ்க்கையை காலி பண்ணி வளர்ந்தது தான் சன் டிவி. தமிழ்நாடு முழுக்க இந்த சன் டிவி கை நீட்டாத, காசு வாங்காத இடமே கிடையாது. முழுக்க முழுக்க வந்து ஃப்ராடுத்தனம், சீட்டிங்கு, 420 இதெல்லாம் பண்ணித்தான் கலாநிதி மாறன் வளர்ந்தாரு. அவர் ஒரு உண்மையான தொழிலதிபர் கிடையாது அப்படிங்கிறத அவருடைய தம்பி தயாநிதி மாறனே சொல்லியிருக்காரு. பொதுவா உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் பண்ணக்கூடாதுபாங்க, ஆனா உள்ள வீட்டுக்கு ரெண்டகம் பண்ற குடும்பம் இந்த குடும்பம் அப்படிங்கிறது தயாநிதி மாறனுடைய அறிக்கை மூலமாக வெளிவந்திருக்கிறது. அதாவது அவருடைய தாய் மல்லிகா மாறனும் தயாளு மாறனும் இணைந்து அவர்கள் 2 பேர் பேர்லையும் தொடங்கப்படுகிற நிறுவனம் சன் டிவியா வருது. அப்பா இறந்த பிறகு 2 பேருக்கும், அதாவது கலாநிதி மாறனுக்கும் தயாநிதி மாறனுக்கும் ஈக்குவல் ஷேர் வந்திருக்கணும். ஆனா இவரே என்ன பண்ணியிருக்காருன்னா, தயாளு அம்மாளுடைய பங்குகளையும் வாங்கிக்கிட்டாரு, அவங்க அம்மா மாறன் இருக்காங்களே மல்லிகா மாறன், அவங்க பங்குகளையும் வாங்கிக்கிட்டாரு. இந்த பங்குகளை அப்படியே தூக்கி தன் மனைவிக்கும் தன் மகளுக்கும் கொடுத்துட்டாரு. இங்க ஒரு தம்பி ஒருத்தன் இருக்கான், கூட பிறந்தவனுக்கு ஒருத்தன் இருக்கிறான், அவனுக்கு அந்த பங்குகள் கொடுக்கப்படணும். நீ பிசினஸை பார்த்துக்கோ, நீ அரசியலை பார்த்துக்கோ, நான் பிசினஸை பார்த்துக்கிறேன்னு சொல்லி 20 வருஷமா இவர் இங்க போயிட்டாரு, அவர் இங்கேயே நிற்கிறாரு. அவர் பார்லமெண்ட் உறுப்பினராக இருக்காரு, அரசியலில் வந்து லைம் லைட்ல இருக்காரு, எல்லாம் இருக்காரு. ஆனா அப்பா உருவாக்குனது அண்ணன் தம்பிக்கு 2 பேருக்கு தான். இவர் மொத்தத்தையும் உருவிட்டு மேலே போயிட்டாரு. இவர் இங்க நிற்கும் போது வைத்தறிச்சல் பருமா வராதா? அவர் அறிக்கை விடுவாரா விடமாட்டாரா? இதை பார்க்கும்போது தயாநிதி மாறன் பக்கம்தான் முழு நியாயம் இருக்கிறது. ஆனால் இது நீதிமன்றத்துக்கு சென்றால் 100 விழுக்காடு இந்த குடும்பத்தினுடைய ஒட்டுமொத்தமான ஊழலும் முறைகேடுகளும் கையாளர்களும் களவாணித்தனங்களும் வெளியே வரும். ஒரு வீட்டில் பெரிய மனுஷன் இல்லைன்னா அந்த வீடு வந்து தட்டுக்கட்டு தறிகட்டு போயிடும் அப்படிங்கிறதுக்கு இந்த குடும்பமும் எடுத்துக்காட்டு. ஒரு பக்கம் ஸ்டாலின் அவர்களுக்கும் கனிமொழி அவர்களுக்கும் ஒரு சண்டை இருக்கு, எப்போ வேணாலும் வெடிக்கும்ன்றாங்க. இன்னொரு பக்கம் சபரீசனுக்கும் உதயநிதி ஸ்டாலினுக்கும் ஒரு டக்காப் வார் போயிட்டே இருக்கு. இந்த பக்கம் பார்த்தா தயாநிதி மாறன் கலாநிதி மாறனுக்கும் சண்டை. யார் யார் கூட ஒத்துமையா இருக்கா, யார் யாரை போட்டுக்கிறா, 2 பேரும் தனித்தனி டீமா மாறி உதயநிதி ஸ்டாலின் தலைமையில ஒரு 100 யூடியூப் சேனல் தொடங்கி சபரீசனை திட்ட வருது. சபரீசன் தலைமையில பெண் டீம் தொடங்கி உதயநிதிக்கு எதிராக வேலையை பார்க்கறது, இவங்க அவங்களுக்கு இடி ரேட் அனுப்புறது, இவருக்கு ஐடி ரேட் அனுப்புறதுன்னு சொல்லி குடும்பமே சண்டை போட்டு சிதறி கிடக்குது. நாட்டை ஆள போறோம், நாங்க தான் வந்து 7வது முறையும் ஆட்சி அமைக்க போறோம், 2026 ஆட்சியை பிடிப்போண்டு கனவோடு இருக்காரு ஐயா ஸ்டாலின். ஆனா ஒட்டுமொத்தமா கீழே அவருக்கு கந்தக வெடியை வச்சுக்கிட்டு இருக்காங்க.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.